ஹலோ நண்பர்களே, குவைத்தில் விசா இல்லாமல் குவைத் போலீஸுக்கு டிமிக்கி கொடுக்கக்கூடியவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்ட்டு குவைத்தினுடைய எம்ஓஐ எச்சரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குவைத்தில் வங்கி கணக்குகள் எல்லாத்தையுமே முடக்குங்க இவர்களுடையதை அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பதினான்கு வெளிநாட்டவர்கள் டீசல் திருடி கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தில் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியலை. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய குவைத் முக்கியமான செய்திகள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் பொது மன்னிப்பு போடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு தினம்தோறும் ஒவ்வொரு மாதிரியான செய்திகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நேற்று ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பு இருக்கிறவங்களுக்கு அறுநூறு தினார் கொடுத்து அவர்களுடைய விசாவை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு செய்தி வெளியாக இருக்குது. என்னென்னா, பொது மன்னிப்புக்கு குவைத்தில் வாய்ப்பே இல்லை. அதாவது ரெசிடென்சி வயலேட்டர் விசாவை ரினிவல் பண்ணாமல் குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு பொது மன்னிப்பு அப்படிங்கிறதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா, நாம் ஏற்கனவே அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம், ஆனால் அதை அவங்க பயன்படுத்தலை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இந்த குவைத்தை விட்டு போகிறதற்கு மனசு இல்லை. விசாவை ரினியூவல் பண்ணாமல் இங்கேயே அவங்க வந்து இருந்து சம்பாதிக்கணும் தான் நினைக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதற்கு முன்பு விசா வந்து ரினியூவல் பண்ணாமல் யார் இல்லீகலாக தங்கியிருந்தாங்களோ அவர்களுக்கு அறுநூறு தினாரை மட்டும் கொடுத்துட்டு அவருடைய ரெசிடென்சியை வந்து சரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வாய்ப்பை கொடுத்தோம். அதற்குமே யாருமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை. வெளிநாட்டவர்கள் இல்லீகலாக தங்கியிருந்து சொந்த நாட்டிற்கு போகணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லை, அவர்கள் போவதற்கான முயற்சிகளை கூட எடுப்பதில்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இனிமேல் பொது மன்னிப்பு அப்படிங்கிறதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் குவைத்தில் விசா இல்லாமல் இருக்கக்கூடியவர்களினுடைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணும்படி குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் பேங்க் செக்டாருக்கு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசா இல்லாமல் குவைத்தில் தங்கி இருக்கக்கூடியவங்க அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை பயன்படுத்தி குவைத்தில் டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை பிடிபட்டதற்கு பிறகு அபராதம் கட்ட சொன்னால் என்கிட்ட எதுவுமே இல்லை, நானே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நாடகம் நடிக்கிறாங்க. இதை தடுப்பதற்கும் அவங்கள்ட்ட இருந்து அந்த அபராத தொகையை எடுப்பதற்கும் பேங்கோட இணைந்து இதை செயல்படுத்த போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குவைத்தில் கடுமையான ஆப்பு இந்த வெளிநாட்டவர்கள் யார் இல்லீகலாக தங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு வரப்போகுது. ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்தது, குவைத்தில் பதினான்கு வெளிநாட்டவர்கள் டீசல் திருடிய வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அகமதியில் இருக்கக்கூடிய அந்த ரிஃபைனரியிலிருந்து டீசலை எடுத்துக்கிட்டு கம்பெனிக்கு போகிற வழியில் இடையிலேயே அந்த டீசலை பாதி வெளியே விற்றுட்டு மீதியை கொண்டு போய் கம்பெனியில் இறக்குறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்ட பதினான்கு வெளிநாட்டவர்கள் கையும் களவுமாக பிடிபட்டிருக்காங்க. அவர்களுடைய ஃபோட்டோவோட தற்பொழுது செய்தித்தாள்களில் வந்து பிரசுரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான செயல்கள் ஈடுபடக்கூடியவங்க உங்களுடைய குடும்பத்தையும் நினச்சி பாருங்கள். நீங்கள் இந்த சின்ன சின்ன ஒரு தினார் ரெண்டு தினார் கிடைக்கும் அப்படின்ட்டு செய்யக்கூடிய தவறால் உங்களுடைய குடும்பமும் பாதிக்கப்படும். அடுத்த செய்தி, குவைத்தில் இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நான்கு இரண்டு மில்லியன், கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் வாகனங்கள் வந்து குவைத் ரோட்டில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒரு செய்தி வெளியாக இருக்குது. கடந்த பத்து வருடத்தில் மட்டும் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் இந்த கார்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் இந்த சமநிலையை உருவாக்குவதற்கு, அதாவது தேவையற்ற கார்களை உபயோகிப்பதை நிறுத்துவதற்கு குவைத் அரசு முயற்சி செய்யணும் அப்படின்ட்டும் தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய மொத்த மக்கள் தொகையே நாற்பது லட்சம் தான். ஆனால் குவைத்தில் இயங்கக்கூடிய வண்டிகளினுடைய எண்ணிக்கை மட்டுமே இருபத்தைந்து லட்சம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு இரண்டு நபர்களுக்கும் ஒரு வாகனத்தை கொடுக்க முடியும். அந்த அளவிற்கு வாகனங்களினுடைய எண்ணிக்கை குவைத்தில் அதிகமாக இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக அமீரகத்தில் ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, அமீரகத்தில் இருக்கக்கூடிய கம்பெனிகளில் இருபது சதவிகிதம் மட்டும்தான் ஒரே நாட்டை சார்ந்தவங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு அமீரகம் மற்றும் இந்தியாவினுடைய பல செய்தி நாளிதழ்கள் வந்து செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஒரு நிறுவனத்தில் இருபது சதவீதம் இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னா அதற்கு பிறகு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியருக்கும் விசா வழங்குவதில் சிக்கல் ஏற்படும் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே நிலைமை கல்ஃப் ஃபுல்லாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அமீரகத்தில் வந்திருக்கக்கூடிய இதே மாதிரியான சட்டம் குவைத்லேயும் வந்துச்சு அப்படின்னா குவைத்தில் இருந்து இந்தியர்கள் எத்தனை நபர்கள் வெளியேற்றப்படுவாங்க அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.